அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் பேசுகிறத கேளுங்க, கண்டென்ட் எதிர்பார்க்காதீங்க. எனக்கு கண்டென்ட் யோசிக்கவும் தெரியாது. நான் பேசுகிறது கேளுங்க. ஏன்னா இயற்கையாக என்னால் எது முடியுமோ அதை தான் நான் பண்ண முடியும். இந்த காணொலி அதுக்காக தான். என்னென்னா, நேற்று நான் இப்போ தானே இந்த வலைத்தளத்தில் இருக்கேன். இப்போ தான் ஆரம்ப நிலையில் இருக்கிறனால அந்த நேரலையில் பேசி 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 நம்ம பார்வையாளர்களை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக நான் தினமும் நேரலை போகிறேன். அப்போ அந்த நேரலையில் வந்து என்ன ரொம்ப அதிக பேர் வரதில்லை. ஒரு 15 பேர் 20 பேர் வந்து பேசுகிறாங்கன்னா, அந்த 20 பேரில் ஒரு 10 பேர் நல்லா பேசுகிறாங்க, சந்தோஷமாக பேசுகிறாங்க, நல்லா விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சில 5 பேர் மட்டும் உன் மூஞ்சிக்கெல்லாம் லைவ் கேட்குதா, நீ எதுக்கு லைவ் போகிற, நானும் ஏதோ பொண்ணு பேசுகிறாங்கன்னு நினச்சி வந்தேன், நீ பேசுகிறியா, சே சே சி போ போ போ, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. நிறைய கெட்ட வார்த்தை வருது. கெட்ட வார்த்தை பேசுனால எனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, பாதிப்பும் இல்லை. கெட்ட வார்த்தை நான் பேசி பேசி எனக்கு வந்து அது மைண்டில் நான் ஏற்றிக்க மாட்டேன் எதுவுமே அடுத்தவங்க பேசுகிறத. ஏன்னா நான் வளர்ந்த சூழல் அப்படி. நான் எவ்வளோ பேர்கிட்ட புல்லிங் பண்ணியிருக்காங்க தெரியுமா? 10 பேர் சேர்ந்துருவாங்க, நான் மட்டும் அதில் வித்தியாசமாக தெரியறதுனால என்னைய போட்டு ஒரு மன அழுத்தத்தில் என்னை உண்டாக்கியிருப்பாங்க. பள்ளி பருவத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் கல்லூரியில் போகிறப்பையும் சரி. ஏன்னா நான் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக ஒரு அம்பின்னு வச்சுக்கோங்களேன், அந்நியன் அம்பி அந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவன். அதனால் என்னை ஒரு புல்லிங் பண்ணுவாங்க, என் முகத்தை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க, நான் பேசுகிற ஸ்டைலை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து புல்லிங் பண்ணி நான் வந்துட்டேன் வெளியே. எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அது நேரலையில் பேசுகிறப்போ உங்களுக்கு பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலாட்டி பேசாதீங்க. அது ஏன் வந்து கெட்ட வார்த்தை பேசணும்? ஏன்னா 10 பேர் பேசிகிட்டு இருக்கவங்களும் அதில் 5 பேர் எனக்கு இது நல்லா பேசிகிட்டு இருக்க நண்பர்களாக இருப்பாங்க, உறவுகளாக இருப்பாங்க. அப்போது அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பற்றி? எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் அதை பற்றி ஃபீல் பண்ணுறதில்ல. ஏன்னா பேசுகிறது அதுவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். திட்டுறதுக்காக என்னை வந்து அந்த நேரலையில் வந்து பார்க்குறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. திட்டாமல் இருக்கணுங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இதை சொல்ல தான் நான் கூப்பிட்டேன். எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க, எவ்வளவோ வாழ்க்கையில் வருது போகுது, அதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா, ஏன்னா நான் ஏற்கனவே மன அழுத்தத்தில் தான் நிறையா அந்த சூழலில் தான் வளர்ந்து வந்திருக்கேன். இந்த சாப்பாடு மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் அடுத்தவங்கள முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தவும் மாட்டேன். ஒருத்தவங்க எனக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். அப்படியே மீண்டும் அவங்கள பார்க்குற மாதிரி இருந்தால் அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து பேசுனா மட்டும்தான் நான் பேசுவேன். ஏன்னா நான் அவங்ககிட்ட நான் கஷ்டப்படுத்தலை, அவங்க தான் என்ன கஷ்டப்படுத்திருக்காங்க. அதனால் அவங்க பேசாட்டி கூட நான் அவங்ககிட்ட போய் டார்ச்சர் பண்ண மாட்டேன். என்னை இப்படி பேசினேன் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய மன அழுத்தம், என்னுடைய மென்டாலிட்டி அதுதான்.
அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். ரொம்ப நேரத்தில் வந்து இப்படி பேசுகிறாங்களா, மூஞ்சி என்ன அப்படி இருக்குது அப்படின்னு. எனக்கு நான் அழகு தாங்க, இதில் போய் என்ன இருக்குது? எனக்கு முகத்தின் அழகை விட அகத்தின் அழகு நல்லா இருக்குது. எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. உங்ககிட்ட பேசுனா எனக்கு ரிலீஃபாக இருக்குது, எனக்கு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது அறிவு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேசுனா எனக்கு அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் மற்றவங்ககிட்ட வராட்டி கூட என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு நான் பாசிட்டிவ் வைப்ஸ் நான் கொடுப்பேன். அதுதான் என்னுடைய மைண்டோட தாட்டே. அதுதான். என்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை வந்து இது மூலியமாக நான் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆக போகிறதோ இல்லை பெரிய செலிப்ரிட்டி ஆக போகிறதோ இல்லை. எனக்கு ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறப்போ இது மூலியமாக ஒரு கண்ணாடி மாதிரி நான் பேசிகிட்டு இருந்தால் அது வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்னேஷன் கிடைக்குதுன்னு சொல்லி தான் நான் அந்த காணொலியெல்லாம் போடுறது. என்கிட்ட கண்டென்ட்டோ எதுவுமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டென்ட் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். இன்னும் சேனல் கொஞ்சம் பெருசாகிருச்சுன்னா கண்டிப்பாக நான் போடுவேன். அது வரைக்கும் நான் பேசுகிறத உங்களால் கேட்க முடிஞ்சால் கேளுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா தொடர்ந்து பேசிகிட்டே இருந்து கேட்டால் தான் அது என்ன பேச வரேன்னு புரியும். ஆனால் அது கேட்கவே மாட்டாங்க, ஏதோ லூஸ் மாதிரி பேசுது அப்படின்னு. ஏன் சாப்பாடு போட்டு பேசுகிறேன்னா எனக்கு 1 ஹவர் தான் மதிய உணவு இடைவேளை. நான் வந்து வர்றதுக்கே 10 நிமிஷம் ஆயிடுது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுது. ஒரு அரை மணி நேரம் நான் தூங்கி எந்திரிச்சா தான் நான் உட்காந்து வேலை செய்ய முடியும். ஏன்னா எனக்கு முதுகு பெயின் அதிகமாக இருக்குது. அதனால தான் சாப்பிட்டுட்டேன்னா அந்த டைம் சாப்பிட்டுக்கலாம், பேசிங்கிடலாம். அதனால் பேசுகிறேன். இதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சீன் போட்டு பேசுகிறேன், ஏன் சாப்பாடை வச்சுட்டு பேச முடியாதா அப்படின்னு. நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த சாப்பாடு மேலே சத்தியமாக சொல்கிறேன். இந்த சாப்பாடு இல்லாமல் நான் எங்கள் ஃபேமிலியை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். சத்துணவு அந்த சாப்பாடு பத்தாது, அந்த நிலமையில இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு சாப்பாடு எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றி. இந்த நிலமையிலேயே இருந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டா கூட போதும். அடுத்தவங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். இதாங்க சொன்னேன், சொல்லிட்டேன். ஓகேங்களா? பாய்.